அவுதுபில்லாஹி ஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஒரு முக்கியமான செய்தியை அது குறித்து தான் இடம்பெறச் செய்கிறோம். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். The Patriarchal Vicar of the Coptic Orthodox Church என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ பிரிவை சார்ந்த ஆர்ச் பிஷப் அன்பா அந்தோனியோஸ் என்பவர் நேற்று ஜெருசலத்தில், இஸ்ரேலுடைய ஜெருசலத்தில் ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார். Marker Square to Jerusalem, Marker Square என்ற சதுக்கத்தில் இருந்து, மார்கர் என்ற சதுக்கத்தில் இருந்து ஜெருசலம் வரைக்கும் இந்த ஊர்வலம் நடத்தப்பட்டிருக்கிறது. இது எதுக்காக நடத்தப்பட்டது என்று சொன்னால், நடு இரவில் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை, ஸ்பெஷல் பிரார்த்தனையை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய கணக்கில் ஈஸ்டர்ன் கேலண்டர் என்று ஒன்று இருக்கிறதாம். அந்த ஈஸ்டர்ன் கேலண்டர் படி கிறிஸ்துமஸ் நேற்று இரவு தான் வந்திருக்கிறது. அதில் அவர் இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த காசாவில் நடந்து கொண்டு இருப்பது இனப்படுகொலைகள் தான். அந்த இனப்படுகொலைகளை நாம் தடுப்பதற்கு சர்வதேச மக்கள், சர்வதேச நிறுவனங்களும் மக்களும் உரத்து குரல் கொடுத்தும் இஸ்ரேல் அதை கேட்டுக்கொள்வதாக இல்லை. ஆகவே இஸ்ரேல் என்பது பூமியில் இருப்பதற்கு அருகதையற்றது என்பது சொல்லியிருக்கிறார். இந்த இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், கிறிஸ்தவ சமுதாயம் எப்படி இந்த இனப்படுகொலைகளுக்கு எதிராக உரத்த குரல் எழுப்புகிறது என்பதுதான். நாளைய வரலாற்றில் காசாவில் ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் சொச்சம் பேர் காயம்பட்டும் ஷஹீதாக்கப்பட்டும் போன நிலையில் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வி இன்றைக்கு இருக்கின்ற உலக மக்களிடம் வர முடியாது. ஏனென்று சொன்னால், ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷனுடைய வேலை, அதே போல உலகெங்கும் சனிக்கிழமை தோறும் எழுந்து போராடுகின்ற மிகப்பெரிய கூட்டங்கள், அதில் சியோனிஸ்டுகள் என்றும் யூதர்கள் என்றும் பிரிந்த யூதர்கள், அதில் யூதர்களுடைய உண்மையான யூதர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது ஒன்று, எங்களுக்கும் இந்த இனப்படுகொலைகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது ஒன்று. உண்மையிலேயே கிறிஸ்தவ யூத வேதங்களின்படி ஒரு நாடு நமக்கு இருக்கக்கூடாது. ஆகவே இஸ்ரேலே ஒரு அத்துமீறல். இஸ்ரேலிய இஸ்ரேல் சொல்லுகின்ற, நம்புவதாக சொல்லுகின்ற இந்த யூத வேதங்களுக்கு அப்பாற்பட்ட எதிரான ஒரு நாடாகத்தான் இஸ்ரேல் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி வருகிறார்கள். ஆக இந்த கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு நாம் நன்றி சொல்லுவோம். அதோடு அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஒன்று, ஆக்கிரக்க ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுதான் இஸ்ரேல் என்பது இப்பொழுது சர்வதேச அளவில் ஐக்கிய நாடுகள் சபை உட்பட எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இதை உலக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். போராளிகள் அதில் செயல்முறையில் செயற்களத்தில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இந்த ஷஹீதுகள் நாற்பத்தி ஐயாயிரம் ஷஹீதுகளும் சாதித்ததில் ஒன்று என்று நாம் சொல்லலாம். அவர்களுக்கு மறுமையில் கூலி இருக்கிறது என்று சொன்னாலும் உலகத்தில் பன்னெண்டு மாதங்களுக்கு உள் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை ஐக்கிய நாடுகள் செய்ய சொன்னது இந்த ஷஹீதுகள் தந்த மிகப்பெரிய விலை விலையின் விளைவுதான். அடுத்தது, இந்த பன்னிரண்டு மாதங்களுக்கு உள்ளா நீ வெளியேற வேண்டும் என்பது வெறும் வாய் சவுடால் அல்ல, அது செயல்படுத்தப்படக்கூடியது என்பதை போராளிகள் குழுக்கள், குறிப்பாக இன்றைய தினங்களில் ஹவுதீஸு ஆக்கிரமித்து வருகிறது. ஆகவே ஆக்கிரமிப்பு நாடு என்பது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பட்டம். அதை செய்து கொண்டிருப்பது அநியாயம். இஸ்ரேலிய இராணுவத்தில் இருந்தாலே அவன் கூட்டுப்படுகொலைக்கு வார் கிரைம் என்று சொல்லக்கூடிய யுத்த குற்றங்களுக்கு உள்ளானவன் என்று உலகெங்கிலும் கைது செய்யப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது இந்த ஷஹீதுகள் தான். அடுத்தது இஸ்ரேலின் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டிங். இன்றைக்கு இஸ்ரேல் உலக அளவில் அமெரிக்காவையும் அந்த மேலே நாடுகளில் சில நாடுகளையும் தவிர வேறு எந்த நாடுகளும் அதனுடைய செயல்களை அங்கீகரிப்பதாக இல்லை. அமெரிக்காவும் இந்த மேல நாடுகளும் கூட பல செயல்களை அங்கீகரிக்கவில்லை என்பது அவர்களுடைய பம்மாத்தான அறிவிப்பாக இருந்தாலும் வெளி உலகத்துக்கு அதுதான். லாபிட் என்ற இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் நேற்று அதை சொல்லியிருக்கிறார். சர்வதேச அளவில் நம்மை அவமானப்படுத்தி விட்டார். நமது ரிசர்வ்டு ஃபோர்ஸ் வந்து, அதாவது நம்மளுடைய இராணுவத்தை சார்ந்தவர்கள் உலகத்தில் எங்கேயும் இருக்க முடியாதுன்னு ஆகுது. நேற்று தாய்லாந்தில், பிரேசிலில் இங்கெல்லாம் திரும்பியும் பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இனி இஸ்ரேலிய குடிமக்களே போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும். அதைத்தான் நெதன்யாகு உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் என்பது இப்பொழுது கருத்தியல் ரீதியாக வந்திருக்கிறது. ப்ளஸ்ஸு ஸ்பெயின், சவுத் ஆப்பிரிக்கா போன்ற பல நாடுகள், நூற்றி தொண்ணூத்தைந்து நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் உறுப்பினர்களில் நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் அதை அங்கீகரிப்பதாக இருக்கின்றன. அதை நிலத்தில் கொண்டு வருவதற்கு இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் நடக்கின்ற யுத்தமும் காசாவில் நடக்கின்ற யுத்தமும் நிச்சயமாக உதவி செய்யும். இப்படி பாலஸ்தீன் எல்லா ஆளுமையும் பெற்ற ஒரு பாலஸ்தீன் எழுகின்ற எல்லா வாய்ப்புகளையும் வாய்ப்புகளும் இருக்கின்றன என்ற நிலையில் இந்த யுத்தம் நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.